நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி சீமான் அவர்களோட மனைவியான கயல்விழி சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு சீமான் அவர்கள் எழுதின இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதையானது வந்து பயங்கர Trending இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் சீமான் அவர்கள் சொல்லும்போது, கசிந்த உள்ளம் உருகும் காதலின் மெய்ப்பொருளும் நீயே, நசிந்து போகாது நாளும் காக்கும் வாழ்வின் முதல் பொருளும் நீயே, மண்கோலம் பூண்ட நாள் முதலாக போர்க்களம் என்றாலும் பூக்களம் என்றாலும் நீ தருகின்ற அன்பில் குறையேதும் வைத்ததில்லையே, எந்தன் உயிர்த்துணை உந்தன் அன்பிற்கு ஏது எல்லையே, இடமாற்றிக் கொண்ட இதயத்தில் இருப்பவளே, தடுமாறும் பொழுதிலும் தடுத்தாலும் பரம்பொருளே, இனமான பெரும்பணியில் இடர்பாடுகள் யாவையும் ஏற்றும் சுமந்தும் யாதுமாகி நின்றாய் நீயே, எனக்கு நீ இன்னொரு தாயே, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் உயிரே அப்படின்னு சீமான் அவர்கள் எழுதின இப்போ அந்த கவிதையானது வந்து மிகப்பெரிய பயங்கர Trending போயிட்டு இருக்கு அப்படின்றது செம்ம விஷயமா இருக்கு. சீமான் அவர்கள் இதை எவ்வளவு எழுதியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ வேலைகள் சீமான் அவர்களுக்கு குடும்பத்தை பார்க்க முடியாத அளவுக்கு சுயநலம் இல்லாமல் பொதுநலத்திற்காக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து சாகணும் அப்படின்னு சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார் இல்லையா, அதை வந்து சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் குடும்பத்தை பார்த்துக்கிறது கயல்விழி சீமான் அவர்கள் தான் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே கயல்விழி சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எனவே இந்த கவிதையானது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.